ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் தாமே உங்களை வழிநடத்துவாராக. அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்யப்போகிற ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் உங்களுக்குள்ளாக இருந்து செய்யப்போகிற காரியங்களை பார்க்க போகிறார்கள். தேவ சமூகத்திலே முழுமையாக நீங்கள் அர்ப்பணித்து கர்த்தர் எனக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் காத்திருக்கிறபடியினாலே இன்றைக்கு தேவன் உங்களுக்குள்ளாக இருந்து செய்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்க போகிறது, அதிசயமாக இருக்க போகிறது. அநேக நாட்களாக, அநேக மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்குள்ளாக இருந்து செயல்படுத்த போகிறார். சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறீர்கள். மனமகிழ்ச்சியும் சமாதானமும் உங்களுக்குள்ளும் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளும் நிறைவாயிருக்கும். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக உங்களுக்குள்ளாக சமாதானத்தை கொடுத்து உங்களுக்குள்ளும் உங்களை சுற்றி இருக்கிற எல்லா இடங்களிலும் தேவன் சமாதானத்தை வைத்து மனமகிழ்ச்சியினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்பப் போகிறார். அநேக சந்தர்ப்பங்களிலே மனவேதனையோடு, கலக்கத்தோடு, சஞ்சலத்தோடு ஒவ்வொரு நாளும் மிகுந்த ஒரு நெருக்கத்தின் மத்தியிலே நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளாக இருந்து உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி உங்களுக்கு முன்பதாக கர்த்தர் சென்று நீங்கள் என்னென்ன காரியங்கள் எல்லாம் எதிர்பார்த்திருக்கிறீர்களோ, நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லாவற்றையும் உங்களுக்காக அவர் செய்து முடிக்கப் போகிறார். பிரயாசம் உங்களுடையதாக இருந்தாலும் காரியங்களை வாய்க்க பண்ண போகிறவர் கர்த்தர். நீங்கள் என்னென்ன காரியங்கள் எல்லாம் நீங்கள் செயல்படுகிறீர்களோ, நீங்கள் செயல்படுகிற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் அவர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்யப்போகிற அந்த ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் இன்றைக்கு முழுமையாய் பார்க்க போகிறீர்கள். எனவே இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக இருக்கும், மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.